மேம்.
சொல்லுங்க.
என்ன மேம் வந்துட்டு இப்போ ஃபோன் பண்ணி கேட்க முடியுமா முடியாதா? அவரை வேகமாக வர சொல்லுங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? ஆமாம் மேம், ஃபோன் பண்ணுங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் என்ன ஒரு பியூனுக்கு நீங்கள் போய் பயப்பட்டுட்டு இருக்கீங்க? கால் பண்ணுங்க அவங்களுக்கு. கால் பண்ணுங்க மேம்.
இரு கண்ணா, இந்த கால் பண்றேன். ஐயோ இந்த பியூனால ஐயோ உங்கள்கிட்ட மாட்டி நான் முழிக்க வேண்டியதா இருக்கு. ஆ ஹலோ.
ஆ ஹலோ, சொல்லுங்கள், யார்?
சொல்லுங்க யாரா? நான் தான் சரஸ்வதி மேம் பேசுறேன். உனக்கு கால் பண்ணியிருந்தேன்ல, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் நீ வர்றதுக்கு? இங்கே பசங்க எல்லாம் வந்துட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. வர முடியுமா முடியாதா உன்னால?
ஓ நீங்களா மேம்? நான் தான் சொன்னேன்ல, பிரின்ஸிபல் கொடுத்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் என்னால் வர முடியும். உங்களுக்கு அவ்வளோ அவசரம்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் முடிச்சுட்டு தான் வருவேன்னு வேறு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். வெயிட் பண்ணுங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
நீ எங்கப்பா இருக்க? இல்லைன்னா நான் கிளாஸை கூட்டிட்டு நான் வேணா அங்கே வரேன். எங்கே இருக்கேன்னு சொல்லு.
ஐயோ அதெல்லாம் எதுக்கு மேம்? இப்போ வந்துட்டு பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் பிரின்ஸிபல் எதுக்கு வந்திருக்காங்க என்னன்னு சொல்லிலாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுவார். அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை. அதெல்லாம் இருந்தால் ஓகே. நான் வந்துட்டு கிரவுண்டில் தான் இருக்கேன்.
சரி இருப்பா, இந்த வரேன் இரு. பிரின்சிபல் அங்கே இருக்காரா?
ஆமாம் மேம், அவரும் இங்கே தான் இருக்காரு. நம்ம பசங்களுக்கு வந்துட்டு புதுசாக ஏதாவது விளையாடுறதுக்கு ஆஹ், இந்த சீசா ஸ்விங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது புதுசாக ஏதாவது வாங்கி போடணுமான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு தான் நாங்கள் ரெண்டு பேரும் கிரவுண்டில் இருக்கோம். நீங்கள் இப்போ வர்றது எனக்கு தெரிஞ்சு நல்லது இல்லை, வராதீங்க.
ஆஃப்டர் ஆல் ஒரு பியூன் நீ என்னைய வராதீங்கன்னு சொல்கிற. நான் வருவேன், உனக்கு என்ன? நான் டேரெக்டாக வந்துட்டு பிரின்சிபல்கிட்டே பேசிக்கிறேன். உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
மேம் மேம் இருங்க.
என்ன இவ்வளோ நேரம் நான் கேட்டேன், நீ ஒழுங்கா ரெஸ்பாண்ட் பண்ணியா? உனக்கெல்லாம் வந்துட்டு இப்படி பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். ஒரு பியூனா வந்துட்டு இவ்வளோ ஆட்டம் ஆடுறல்ல, இரு நான் உன்னைய என்ன பண்ணுறேன்னு பாரு. பிரின்சிபல்கிட்ட நீ என்ன என்னை கம்ப்ளைண்ட் பண்ணுறது, நான் உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஆ சொன்னால் சொன்னதுக்கு வர்றதில்ல, சர்க்குலர் ஒழுங்காக வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதில்ல எல்லா கிளாஸுக்கும். என்ன பண்ணிட்டு இருக்க நீ வேலை? இதில் வேற நீங்கள் வந்துட்டு என்னைய அங்கே வராத இங்கே வராத நீ சொல்கிறியா? நான் பார்த்துக்கிறேன். நான் டேரெக்டாக பிரின்சிபல்கிட்டே நான் டேரெக்டாக பேசிக்கிறேன். உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை. இதில் வேற முதல் சர்க்குலர் வரும்போது வேற என் பசங்கள்கிட்ட வந்து நீ பிரச்சனை பண்ணியிருக்க. ஆ சின்ன பசங்க அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்கள்ட்ட நீ அவ்வளோ பேசலாமா? ஆ ஃபோனை வை நீ, நான் டேரெக்டாக அங்கே வரேன். அந்த ஏ ஒன் கிரவுண்டு தானே, இரு நான் வரேன்.
மேம் மேம் ஃபோனை வைக்க இருந்தீங்க. Hello hello.
பசங்களா எல்லாரும் ரெடியாக இருங்க, நம்ம ஏ ஒன் கிரவுண்ட் போகிறோம். எல்லாரும் get up, form a line.
என்ன மேம் பிடி பீரியடுக்கு கூட்டிட்டு போறீங்களா? கிரவுண்டுக்கு போறோமா? ஐ jolly. Maths ma'am P T period கூட்டிட்டு போறாங்களா? என்ன ஒரு அதிசயம். மேம் ஃபோனில் அவர் என்ன சொன்னார் மேம்? நம்ம கிரவுண்டுக்கு போகிறோமா? நிஜமாவா? ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருந்தீங்க. அவர் ஏதாவது திரும்ப திமிரா பேசினாரா அந்த பியூனு? எங்கள்கிட்டயும் அப்படிதான் பண்ணாரு தெரியுமா? உங்கள்கிட்டயும் அப்படிதான் பண்ணியிருக்காரு.
மேம், எனக்கு அங்கே இந்த சில்லு போட்டு நொண்டி விளையாடுவோம் தெரியுமா? அதை நாங்கள் விளையாடலாமா? நான் நீங்களும் வாங்க.
இருக்கிற பிரச்சனை இல்லை. ஆ எல்லாம் விளையாடலாம்ப்பா ஆகாசு. ஃபார்மிய லைன் வாங்க, நேரம் இல்லை, போகலாம். நடங்க நடங்க. ஏய் ஜாலி ஜாலி, நம்ம வந்துட்டு கிரவுண்டுக்கு போகிறோம். மேக்ஸ் பீரியட் எப்படி கட் அடிச்சாச்சு.
ஆமாம் அப்பா, ஒரு வழியாக மேக்ஸ் பீரியட் கட்டாயாச்சு, அது போதும். எல்லாம் நம்மளோட பேச்சால தான். யா.
என்னப்பா என்ன நான் சொன்னதெல்லாம் ஒழுங்கா பண்றியா? ஒன்றும் பண்ணாது இல்லை போல. ஆ எல்லாம் சொல்லிட்டு அந்த இந்த காதுல கேட்டு அந்த காதுல விடுற மாதிரிலாம் தெரியுது. ஒன்றும் வந்துட்டு செயல்பாட்டில் வந்து இந்த மாதிரி இல்லையே. இன்னும் நான் வந்துட்டு இந்த பிளே கிரவுண்ட்லாம் கட்டணும், அது கட்டணும், இதை கட்டணும்னு சொன்னேன். ஒன்றும் மெட்டீரியல் வந்து இறங்கல. நீ என்ன இது பண்ற? கொட்டேஷன் ஏதாவது வாங்கினியா? எதுவுமே இல்லையே சார். அப்படின்னு இல்லை. என்ன அப்படி இல்லை இப்படி இல்லை? என்ன எங்க மெட்டீரியல் வந்து இறங்கியிருக்கு காட்டு. நீ காட்டிட்டேன்னா நான் ஒத்துக்கிறேன். ஆ சார், அது நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். வெண்டார் சைடு வந்துட்டு டிலே சார், அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நம்ம சைடு எல்லாமே ப்ரொசீட் பண்ணி கொடுத்தாச்சு. நீ தானப்பா ராஜா ஃபாலோ பண்ணி வந்துட்டு புஷ் பண்ணி வாங்கணும். நம்மளுக்கு தேவைன்னா நம்ம தான் வந்துட்டு பண்ணணும். அவன் எப்படி பண்ணுவான்? அவனுக்கு நம்மள மாதிரி ஆயிரத்தெட்டு கஸ்டமர் இருப்பாங்க. அதை பார்ப்பானா நம்மளை மட்டும் பார்த்துட்டு இருப்பானா? ஏன் இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ணுறதே இல்லை? இது எப்போ நம்ம முடிக்கணும்னு சொல்லி பேசணும்? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே முடிக்கணும்னு சொல்லி பேசணும். ஆனால் பாரு, இன்னும் மெட்டீரியலே வரல. இன்னும் அது வந்து அதெல்லாம் கட்டி வந்து முடியறதுக்கு இன்னும் நாலு மாசம் ஆறு மாசம் ஆயிரும். அது வரைக்கும் என்னப்பா இவ்வளோ டிலே பண்ணிட்டு இருக்கீங்க? இப்படிலாம் இருந்தால் நம்ம ஸ்கூலுக்கு யார் பிள்ளைங்களை வந்து சேர்ப்பா? ஆ புரியுது சார். ஆனால் நம்ம சைடு எல்லாம் பண்ணியாச்சு. நானும் சொல்றேன், திரும்ப திரும்ப அதுவே சொல்லிட்டு இருக்கேன். ச்சே, என்னப்பா நீ? என்னது அது? பசங்களும் சரஸ்வதி மாவும் திரண்டு வராங்களே, என்ன பிரச்சனை? ஐயோ, இப்பதான் நான் ஒரு இதுக்கு திட்டு வாங்கினேன். அடுத்து இந்த சரஸ்வதி மேம் வேற வந்து என்னென்னலாம் வந்து பற்ற வைக்க போறாங்களோ. சார், அது அவங்க என்னைய பார்க்க வர்றதா சொன்னாங்க. இங்க இருக்கேன்னு சொன்னேன், அதனால வர்றாங்க சார். என்ன விஷயத்துக்காப்பா? அதாவது சார், நம்ம அது என்னப்பா முழுங்குற? என்ன விஷயம் சொல்லு. இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி ட்ரிப்பு ஒன்று பிளான் பண்ணியிருந்தோம்ல சார், அதுக்கு ரெண்டாவது சர்க்குலர் எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு பசங்க ஒரே அடமா. அதுதான் டேரெக்டாக கேட்கறதுக்கு இங்கே வராங்க சார். அதான் நான் அப்பயே ரிலீஸ் பண்ணிட்டேனே, இன்னுமா வந்து சர்க்குலர் போல? அதான் சார், நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டீங்க. எனக்கு ஆல்ரெடி நிறைய ஒர்க் இருந்ததில் வந்துட்டு மறந்துட்டேன் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண எல்லா கிளாஸுக்கும். அதான் அந்த மேம் இன்னும் ஏன் வரலன்னு சொல்லிட்டு கேட்க வராங்க. அவங்க கிளாஸில் வேற பசங்க எப்போ வரும் எப்போ வரும் ஏன் டிலே பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே அடமா. அதான் டேரெக்டாக உங்கள்கிட்டயே பேசலான்னு வராங்க சார். ஏன்பா நீ வந்துட்டு அப்படி என்ன உனக்கு வேலை? இந்த வேலை அது கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அவ்வளோ வெயிட்டா உனக்கு அந்த சர்க்குலர் நோட்டு எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு கிளாஸுக்கும். ஆ, இதுல என்னப்பா நீ இப்ப என்ன பதில் நான் சொல்றது? வந்து கேட்டாங்கன்னா நான் வந்து சைன் பண்ணி வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது, இவன் வந்து கொடுக்கலன்னு சொன்னா என்ன நினைப்பாங்க? பசங்களும் என்ன நினைப்பாங்க? என்னப்பா நீ, நம்ம அது வந்துட்டு ரெடி பண்ணி இவ்வளோ நாளாச்சு, அது வேற பார்க்கணும், இதையும் டிலே பண்ற அதையும் டிலே பண்ணிக்கிட்டு இருக்க, என்னப்பா வேலை பார்க்குற நீ? ஒரு இதோட சீரியஸ்னஸே தெரியாம வேலை பார்த்துட்டு இருக்க, என்னதான் பண்ற நீ? எதுவுமே பண்ணலன்னா கேட்டா அவங்க பிரச்சனை இவங்க பிரச்சனை, அவங்க பண்ண மாட்டாங்க, மத்தவங்க மேலதான் பழி போட்டுட்டு இருக்க. நீ என்ன பண்ற? ஆ, உன் மேல உள்ளது நீ மறைச்சிட்டு இருக்க, தெரியுதா உனக்கு? இப்படிலாம் போயிட்டு இருந்தேன்னா வேற ஆளை தேடுற மாதிரி ஆயிரும்பா. நீ தான் வந்துட்டு பார்த்து இருந்துக்கணும். எனக்கு ஒன்றும் இல்லை, வேற யாராவது எடுக்கிறதுக்கு எனக்கு வந்துட்டு ஒரு நிமிஷம் ஆகாது. நீ ஆனால் உன்னோட குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதனால தான் இன்னும் வச்சிருக்கேன். இல்லைன்னா எப்பயும் வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு போகணும்னு சொல்லியிருப்பேன். நீ பார்த்துக்க, அவ்வளோதான். சார், என்னோட குடும்ப சூழ்நிலை தான் உங்களுக்கு தெரியும்ல சார். ப்ளீஸ் சார், நான் மேனேஜ் பண்ணிப்பேன் சார். இதை தான்ப்பா ஒவ்வொரு தடவையும் நீ வந்துட்டு காரணமாக சொல்லி தப்பிச்சுக்கிட்டு இருக்க. நானும் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் பார்ப்பேன். இது வந்துட்டு இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா என்னையும் யோசிச்சு பாரு. என் சைடுல இருந்து எனக்கும் வேலையாகணும். வேலை நடக்குன்னு தெரிஞ்சு நான் வந்துட்டு அதை தண்டமாக சம்பளம் கொடுத்து வைக்கிறதுக்கு நீனும் பார்த்துக்க. நீ ஒரு முதலாளியா இருந்தா அப்படி பண்ணுவியா? இல்லை இல்லை, பார்த்து இருந்துக்கப்பா. இன்னொரு தடவை நடந்துச்சுன்னா நான் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். நீனே வாலண்டரி ரிசிக்னேஷன் எழுதி கொடுத்துட்டு போயிரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரிங்க சார்.
நம்ம போய் பேசலாமா சின்ன பொண்ணு? பிரின்சிபல் சார் வந்துட்டு ஏதோ சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த பியூனோட. நம்ம பியூன்கிட்ட பேச வேணாம், டேரெக்டாக பிரின்சிபல் சார்ட்டே பேசி கேட்டுடலாம். அந்த சர்க்குலர் என்னாச்சு, அப்பதான் கரெக்டாக இருக்கும். அந்த பியூன்கிட்ட பேசினோம்னா ஏதாவது மழுப்பிடுவான். ஆமாம் கரெக்டு தான் சாந்தி, நானும் அதான் யோசிச்சேன். நான் யோசிச்சதை அப்படியே சொல்லிட்டேன். ஏய் ஆகாஷ், மோனி ரெண்டு பேரும் கேட்டுக்கோங்க. அந்த பியூன் பேசினாலும் கண்டுக்காத மாதிரி இருந்துட்டு நம்ம டேரெக்டாக பிரின்சிபல்கிட்டே பேசிடலாம் என்ன?
ஆனா சின்ன பொண்ணு, சரஸ்வதி மேம் தானே பேசுவாங்க, நம்ம பேசுவோமா என்ன?
ஏய் மோனி, நம்ம முந்திக்கலாம் என்ன? கரெக்டு தானே சின்ன பொண்ணு? கரெக்டு தான். நம்மளுக்கு வேணும்னா நம்ம தான் பார்க்கணும். அதனால நம்மளே கேட்கலாம். மேமே சொல்லி ஏதாவது சமாளிச்சிருவாங்க. நம்ம கேட்டாதான் வந்துட்டு பசங்க வந்துட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறதுக்காவது ஏதாவது சொல்லுவாங்க. அதனால நம்ம நம்மளே கேட்டுடலாம். கரெக்டு தான், நம்ம கேட்கறது தான் சரி. அதனால எல்லாரும் ரெடியா இருங்க. ஆ okay okay.
Okay.